Good morning. சாப்பிடுங்க சாப்பிடுங்க பட்டு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க வாங்க. ஏன் பயப்படுறீங்க? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி வாங்க சாப்பிடுங்க. இங்கே தான் வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. அம்மா கிட்ட தான் சாப்பிடுவீங்களா? நானும் ஆசையாக கொடுக்குறேன்ல. சரி வாங்க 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 வாங்க. சரி கையில் கொடுக்கவா? கையில் கொடுக்கவா? வாங்க வாங்க. வாங்கடி குழந்தைங்க, வாங்கடி செல்லம். அம்மாவை கூப்பிடுறீங்களா? வருவாங்க. அம்மா வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருக்காங்கடாம்மா. நீங்கள் சாப்பிடுங்களேன் சமத்து. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நான் ஹாப்பியாக இருப்பேன்ல. வாங்க. Very good. நான் நான் நாங்கள் அடிச்சு இங்கே வைக்கிறேன்னே, இங்கே வைக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. வாங்கடாம்மா, வாங்க வாங்க. பயப்படாதீங்கண்ணே, வாங்க. பயப்படாதீங்க, வாங்க. ம் வாங்க. பார்த்து பார்த்து பார்த்து, பொறுமை பொறுமை, பொறுமையாக சாப்பிடுங்க. நீங்கள் தைரியமாக இங்கே நின்றுட்டே சாப்பிட்லாம். எல்லாரும் அப்படி தானே சாப்பிட்றாங்க. நீங்கள் ஏன் பயந்துட்டே சாப்பிட்றீங்க? இங்கேயே நின்றுட்டு சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. அடி சாப்பிட்டு சொன்னதை கேட்குறீங்களே, நின்று சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா.
அங்கே போய் நின்றுட்டு பயந்துட்டு சாப்பிட்டு மறுபடியும் வரீங்களா? பயப்படாதீங்க. சாப்பிடுங்க. வேண்டாமா? இன்னும் கொஞ்சம் இருக்கு, சாப்பிடுங்க. ம், வெரி குட். சாப்பிடுங்க. பயப்படாதீங்க, யாரும் வரமாட்டாங்க. உங்களுக்கு தான் ஃபுல்லாக. நீங்கள் சாப்பிடுங்க, சரியா? வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். பறந்துட்டாங்க.